பத்தாம் வகுப்பு அறிவியல் பாடத்தில் வந்து வேதி வேதிவினையினுடைய வகைகள் அப்படின்ற ஒரு தலைப்பில் வந்து நம்ம ஏற்கனவே கூடுகை வினை வினை பற்றி ஏற்கனவே படிச்சுருக்கிறோம் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கனாக்கா ஒற்றை இடப்பயிற்சி வினை இரட்டை இடப்பயிற்சி வினை அந்த வினையை பற்றி படிச்சுட்டு அது எப்படி செயல்படுவதுன்னு நம்ம செயல்பாடுகள் மூலயமாக செய்து பார்க்க போகிறோம் அதில் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே பார்த்தீங்கன்னாக்கா ஒற்றை இடப்பெயர்ச்சி வினை அப்படின்னு நினைச்சுருவோம் இங்கே பார்த்தீங்கன்னா ஜிங்க்கு ஹைட்ரோ குளோரிக் அமலத்துடன் வினைபுரியும் பொழுது இந்த ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தில் இருக்கின்ற குளோரைடு இடப்பெயர்ச்சி அடைந்து ஜிங்கோடு சேர்ந்து ஜிங்க் குளோரைடாகவும் ஹைட்ரஜன் தனியாக ஹைட்ரஜன் வாயுவாக வெளியேற்றப்படுகிறது அப்படின்னா இந்த சமன்பாடு இந்த சமன்பாட்டை நம்ம செய்தும் பார்க்க போகிறோம் அதுக்கு தேவையான பொருள் இந்த இடத்துல வச்சுருக்கிறேன் இதுக்கு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜிங்க் அப்படின்னு பேர் ஜிங்க் மெட்டல்ஸ் அதாவது ஜிங்க் உலோகம் அந்த பீசஸ் இங்கே வச்சுருக்கிறேன் இந்த ஜிங்கோட பீசஸ் என்ன பண்ணால் ஒரு சில பீஸை வந்து ஒரு சின்ன ஒரு சோதனை குழாயில் எடுத்துக்கிட்டு இது ஒரு சின்ன சின்ன பீசஸ் எல்லாம் இந்த சோதனைகளில் போட்டுக்கணும் டெஸ்டிவ் சின்னதாக இருக்குது சின்ன பீஸ்லாம் போயிடுச்சு இந்த மாதிரி டெஸ்ட் ஒரு டெஸ்டிவில் போட்டுன்னு டெஸ்டிவ் ஹோல்டர் இடிக்கலை வந்து நல்லா டைட்டாக பிடிச்சி வச்சுக்கிறேன் இதோட கூட என்ன பண்ணுன்னா ஹைட்ரோ குளோரிக் அமிலத்தை சேர்க்க போகிறேன் இப்போ பண்ணேன் இது ஹைட்ரோகுளோரிக் அமிலம் என்ன ரெண்டாம் பற்றி பட்டு எடுக்கிட்டு வச்சுக்கலாம் இது ரெண்டையும் இப்படி சேர்க்குறேன் என்ன நடக்குதுமா ரெண்டும் தான் ரியாக்ட் பண்ண போகுது ரொம்பதா வாயு வெளியே வருதா எவ்வளோ வாயு வெளியே போகுது இந்த வாயு தான் ஹைட்ரஜன் வாயு இந்த ஹைட்ரஜன் வாயு வெரிஃபை பண்ணிட்டு இருக்கா பாப்பண்ட் சவுண்ட் வந்துச்சா இப்போ இப்படி வாய் என்ன ஆகுது எரிஞ்சிக்கிட்டு இந்த பேப்பர் இப்படி வைக்கும்பொழுது பாப்பு நல்லா எரிது பார்த்தியா இதை சப்போஸ் அணைச்சிட்டு கூட திரும்ப உள்ள இந்த பகுதியில் வச்சு பார்க்குறேன் எரிதா இந்த வாய் பகுதி ஃபுல்லாக என்னங்கிறாங்க எரிஞ்சிக்கிட்டே தான் இருக்குது அப்போ ஹைட்ரஜன் வந்து ஒரு எரிபொருளாக கூட நம்மளால் பயன்படுத்த முடியும் அப்படின்றது ஒரு சோதனை அதே ஒன்று மட்டுமல்லாமல் இந்த சோதனை கீழே பாரு எப்படி இருக்கு ஊழாக இல்லையா அப்போது ஒரு வேதிவனை நடைபெறும்பொழுது வெப்ப ஆற்றல் வெளியிடப்பட்டால் அந்த என்ன நம்ம வெப்ப உமிழ்வினைக்கும் எடுத்துக்காட்டாக சொல்லலாம் ஐட்டத்தின் ஒரு வாயு எரிவாயுவாக சொல்றதுக்கும் சொல்லலாம் ஒற்றை இடப்பெயர்ச்சி வினைக்கு நம்ம எடுத்துக்காட்டா இதை நம்ம படிச்சிருக்கிறோம் சரியா இது ஒரு எக்ஸ்பிரிமெண்ட்டு அதுக்கடுத்து பார்த்து அதிலேயே ஒற்றை இடப்பெயர்ச்சி வினையே தெரஸ் அதாவது இரும்பு தெரஸ் காப்பர் சல்பேட்டுடன் வினை முறிந்து பெர சல்ஃபேட்டையும் காப்பரையும் கொடுக்கறது அப்படின்னு சம்மன் பண்ண வச்சுருக்கணும் இல்லையா இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இரும்பு இரும்பு துருபிடித்த ஒரு இரும்பு இது எப்படி இருக்குது துருபிடிச்சி பேருக்கல்லே நல்லா இந்த துருபிடித்த இரும்பு ஆணியை இந்த இடிக்கல வச்சு நல்லா டைட்டாக பிடிச்சி வச்சுக்கிறேன் அப்படி பிடிச்சி வச்சுக்கிட்டேன் எப்படி நான் என்ன பண்ண போகிறேன் ஒரு சின்ன பீக்கர் எடுத்து அந்த பீக்கரில் கொஞ்சமாக தண்ணி போதுமான அளவுக்கு தண்ணியை ஊற்றி வச்சுக்கிட்டேன் இதில் என்ன பண்ண போறேன்னாக்கா காப்பர் சல்பேட் உப்பு சேர்க்க போகிறேன் இதுதான் வந்து காப்பர் சல்பேட் உப்பு மயில் துத்தன்னு சொல்லப்படி காப்பர் சல்பேட் உப்பு இதை வந்து இந்த பீக்கல் வச்சிருந்த தண்ணியோடு இந்த காப்பர் சல்பேட் உப்பையும் சேர்த்துடுறேன் என்ன நிலத்தில் இருக்குது இப்போது நீல நிலத்தில் இருக்கு இல்லையா இது ரெண்டு இப்போ வந்து இந்த துருபிடித்த இரும்பு ஆணி இதை நல்லா கரைக்கணும் இந்த கரைசில் உருவாக்கணும் கண்ணாடி குச்சி வச்சுக்கிட்டு நல்லா கரைக்கணும் கண்ணாடி குச்சி எடுத்துக்கிட்டு இதை நல்லா இப்படி கலக்கி கரைசல் உருவாக்கி வச்சு என்ன கரைசல் இருக்குது காப்பர் கரைசல் என்ன கலர்ல இருக்கு இது இது இப்போ என்னென்னா இந்த பூ பிடிச்ச ஆணி இந்த காப்பர் சல்பேட் கரைசல்ல இப்படி மூழ்கி இருக்கிற மாதிரி வச்சுருந்தோம் இவ்வளோ மூழ்கி இருக்கா இது வந்து ஸ்லோ ப்ராசஸ் கொஞ்சம் லேட் ஆகும் அப்படி லேட் உடனே இந்த இரும்பு வந்து காப்பர் சல்பேட்டோட ரியாக்ட் பண்ணும்பொழுது பெறற சல்பேட்டையும் காப்பரையும் கொடுக்கணும்னு சொல்லுங்க இல்லையா இது என்ன நிறப்ப நீல நிறத்தில் இல்லையா நம்ம இன்னும் ஒரு ஆஃபனவர் ஒன் ஹவர் கழிச்சு அதை பார்த்தோம்னாக்கா அது நிற மாதிரி காப்பர் தனியாக அந்த இரும்பில் ஒட்டிகிட்டு இருக்கோம் காப்பர் சல்ஃபேட் இரும்பில் ஒட்டிக்கும் ஃபெரஸ் சல்பேட் அந்த நிறம் எப்படி இருக்குனாக்கா இந்த நிறத்துக்கு வந்துடும் இது வந்து ஃபெரோ சல்பேட் இந்த நிறத்தில் வரும் இது பேர் என்னென்னு பேர் ஃபெரோ சல்ஃபேட் இது சல்பேட் உப்பு இந்த நிறத்துக்கு இந்த தண்ணி மாறும் ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன வினைக்கு எடுத்துக்காட்டு ஒற்றை இடற்ற வினைக்கு எடுத்துக்காட்டு சரியா ஓகே